ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்றிலே ஒரு முக்கியமான பகுதி அல்லது முக்கியமான நிகழ்வு ஹுனைன் யுத்தம். ஹுனைன் யுத்தத்தின் இறுதியில் மிகப்பெரிய ஒரு கனிமத் பொருட்கள், பெரிய ஒரு தொகை கனிமத் பொருட்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைக்கின்றது. ஹுனைன் யுத்தத்தில் கலந்து கொண்டவர்கள் ரெண்டு சாரார். ஒரு சாரார் அண்மையில் மக்காவிலே Islam த்தை தழுவியவர்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுக்கு வந்து மக்கா வெற்றி நிகழ்ந்ததன் பிறகு ஒரு பெரிய ஒரு தொகையினை Islam த்தை தழுவினார்கள். அவர்கள் 2000 பேர் அளவு இந்த யுத்தத்திலே கலந்து கொண்டார்கள். ஏற்கனவே மதீனாவிலிருந்து வந்த சஹாபாக்களும் கூட இருக்கிறார்கள். இப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த யுத்தம் முடிந்ததன் பிறகு கனிமத் பொருட்களை புதிதாக Islam த்தை தலைவர்கள் எல்லோருக்கும் பிரித்து கொடுக்கிறார்கள். மதீனாவாசிகளுக்கு ஒன்றும் கொடுக்கவில்லை. அந்த கனிமத் பொருட்கள் எதனையும் கொடுக்கவில்லை. இது மதீனாவாசிகளுக்கு பெரும் கவலையாக இருந்தது. அவர்கள் சிலர் பேசிக்கொண்டார்கள், நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய சமூகத்தோடு சேர்ந்து விட்டார்கள், எங்களை மறந்து விட்டார்கள் போல் தெரிகிறது, அவர்களுக்குத்தான் கூடுதலாக கொடுத்திருக்கிறார்கள், எங்களுக்கு எதுவுமே தரவில்லையே என்று பேசிக்கொண்டார்கள். இதனை அவதானித்த உபாதா இப்னு சாமித் என்ற சஹாபி, அவர் ஒரு மதீனாவின் அன்சாரி சஹாபிக்கள் ஒருவர், ரசூலுல்லாஹ்விடத்திலே வந்து இதனை சொல்கிறார்கள். இப்படித்தான் அன்சாரிகள் பேசிக்கொள்கிறார்கள் என்று அந்த சஹாபி சொல்கிறார்கள். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், நீங்கள் எந்த பக்கம் இருக்கிறீர்கள் இந்த விஷயத்தில் என்று கேட்டார்கள். அப்போது உபாதா இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், மா அன இல்லா மா கௌமி, நானும் வேண்ட சமூகத்தோடான் இருக்கிறேன், நீங்கள் நானும் அதே கருத்திலான் இருக்கிறேன் என்று சொன்னார்கள். அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் உங்களுடைய தோழர்களை ஒரு இடத்தில் கூட்டுங்கள் என்று சொன்னார்கள். அவரும் அவர்கள் எல்லோரையும் ஒரு இடத்திலே கூட்டினார்கள். அப்போது அங்கு சென்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பார்த்து ஒரு அழகான உரையை நிகழ்த்தினார்கள். அந்த உரையில் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் வழி தவறியவர்களாக இருந்தீர்கள், நான் வந்தபோது நீங்கள் நேரு வழியை பெற்றுக்கொண்டீர்கள், அது உண்மை அல்லவா? அவர்களும் ஆம் என்று சொன்னார்கள். நீங்கள் ஒருவருக்கொருவர் எதிரிகளாக மதீனாவிலே போராடி கொண்டிருந்தீர்கள், நான் வந்ததன் பிறகு நீங்கள் ஒற்றுமைப்பட்டு விட்டீர்கள், ஒற்றுமைப்பட்டு ஒரு பலமான சமூகமாக மாறிவிட்டீர்கள். இப்படி என்னால் பல நலவுகள் உங்களுக்கு நடந்திருக்கிறது அல்லவா என்று கேட்க அவர்களும் உண்மை என்று ஒப்புக்கொள்கிறார்கள். இதனை சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், நீங்கள் எனக்கு இதற்கு பதில் சொல்ல முடியும் அல்லவா, சரியான ஒரு பதிலை சொல்ல முடியும் அல்லவா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்சாரிகளை பார்த்து சொல்கிறார். அப்போது அன்சாரிகள் என்ன பதிலை சொல்ல முடியும், நீங்கள் சொன்னவெல்லாம் உண்மை அல்லவா என்று சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் சொல்ல முடியும், என்னை பார்த்து நீங்கள் சொல்ல முடியும், நீங்கள் விரட்டப்பட்டவர்களாக, உங்களுடைய மக்களால் பொய்ப்படுத்தப்பட்டவர்களாக, நிராகரிக்கப்பட்டவர்களாக, கைவிடப்பட்டவர்களாக மதீனாவுக்கு வந்தீர்கள். நாங்கள் உங்களை ஏற்றுக்கொண்டோம், உங்களுக்கு உதவி செய்தோம், உங்களை பலப்படுத்தினோம் என்று நீங்கள் எனக்கு பதில் சொல்ல முடியும் அல்லவா என்றபோது அவர்கள் அன்சாரிகள் பேசாமல் இருந்தார்கள். அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் அப்படி சொன்னால் அதுவும் உண்மை என்று நான் முழுமையாக ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மக்கள் எல்லோரும் ஒரு பாதையில் போய் அன்சாரியங்கள் இன்னொரு பாதையில் செல்வார்களாக இருந்தால் நான் அன்சாரியங்கள் செல்கின்ற பாதையில் தான் செல்வேன். ஹிஜ்ரத் மட்டும் இல்லாவிட்டால் நானும் அன்சாரியங்கள் ஒருவராகத்தான் இருப்பேன் என்று இப்படி பேசிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதியாக ஒரு ஆழ்ந்த பிரார்த்தனை ஒன்றை சொன்னார்கள். அல்லாஹும் இர்ஹமில் அன்சார் வ அபுனா அல் அன்சார் வ அபுனா அபுனா இல் அன்சார். யா அல்லாஹ், அன்சாரிங்களுக்கு நீ அருள் புரிவாயாக, அன்சாரிங்களின் பிள்ளைகள் மீது கருணை காட்டுவாயாக, அன்சாரிங்களின் பிள்ளைகளின் பிள்ளைகள் மீதும் நீ கருணை காட்டுவாயாக என்று பிரார்த்தித்தார்கள். இதனை கேட்டுக்கொண்டிருந்த அன்சாரிங்கள், நாங்கள் அல்லாவையும் அவருடைய தூதரையுமே முழுமையாக திருப்தியோடு ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்லிவிட்டு அழுதவர்களாக பிரிந்து சென்றார்கள் என்று எங்களுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய வரலாறு சொல்கிறது. இது எங்களுக்கு எதனை காட்டுகிறது என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு தூரம் தங்களுடைய தோழர்களை அழகாக வளர்த்திருக்கிறார்கள் என்பதனை இது காட்டுகின்றது. அவர்கள் தங்களுடைய தோழர்களை உலக பொருட்கள் மீது பற்றுக்கொண்டவர்களாக வன்றி தூதையும் தூதை சுமர்ந்து அதற்காக உழைப்பதையுமே முழுமையாக ஏற்றுக்கொண்ட மக்களை இதன் ஊடாக வளர்த்திருக்கிறார்கள் என்பதனை நாங்கள் இந்த சம்பவத்தின் ஊடாக காணுகின்றோம். அன்சாரங்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் இந்த தூதை சுமந்தவர்கள் என்பதனை கவனத்தில் கொள்ளுங்கள், உலக பொருட்கள் மீது அல்ல நீங்கள் கவனத்தை குவிக்க வேண்டும் என்று சொன்னபோது அதனை உடனடியாக ஏற்றுக்கொள்வதனை இங்கே நாங்கள் காணுகின்றோம். இப்படியான தோழர்கள் மூலமாகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும் சாதனைகள் புரிந்தார்கள் என்பதனை வரலாறு எங்களுக்கு தொடர்ந்து சொல்கிறது.